வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று ஒரேடியாக பிளாக் பஸ்டர் ஏறி கா நைட்லேயே கார்த்தா எண்டிங்லேயே கொஞ்சம் குறைஞ்சிடுச்சு. நூற்றி முப்பத்தஞ்சு பாயிண்ட் தான் ப்ளஸில் க்ளோஸ் ஆச்சு. இன்றைக்கி அங்கேருந்து நாற்பதுலேருந்து ஐம்பது பாயிண்ட் டவுனில் இருந்தது. நான் பார்க்குறச்ச பேங்க் நிஃப்டி நாற்பது பாயிண்ட் அப்பு, ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அந்த நான் இப்போ மணி ஒரு மணிக்கு பேசுகிறேன். ஒரு நாலஞ்சு மணிக்குள்ளே ஏதாவது பெரிய டெவலப்மெண்ட் இருந்தால் மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அண்ட் ஃபார்மோஸ்ட், தங்கம் விலை ஒரு முப்பது நாற்பது ரூபாய் இறங்கி இருக்குது. இது பெரிய ஃபால் கிடையாது, இன்னும் ஏறும் தங்கம். தங்கத்தை குறைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது. அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் டிலே ஆக டிலே ஆக தங்கத்தோட ரேலி டிலே ஆகும். அதில் உங்களுக்கு நேற்று ஒரு நல்ல நியூஸ். என்ன நியூஸ்னால், அமெரிக்கன் எக்கானமி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதோட மேனுஃபேக்சரிங் இண்டெக்ஸ் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூக்கு அப்புறம் இதுதான் ஹையஸ்ட்டு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு அமெரிக்காவில் ரிசெஷன் இல்லை. அடுத்தது இப்போ மார்ச்சோட டேட்டா வரும், எம்ப்ளாய்மெண்ட் டேட்டா. அந்த எம்ப்ளாய்மெண்ட் டேட்டாவும் ரோபஸ்ட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. ஸோ ஓவராலாக ரேட் கட் வந்து வராதுங்கிறதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. ஃபஸ்ட்டு டைம் இந்த அனலிஸ்ட்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, இது வரும் இது வரும்னு. மார்ச்லேயே வரும் நாங்கள் வரல, ஜூனில் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நான் சொன்னேன். ஃபஸ்ட்டு டைம் ஜூனில் less than fifty percent chance தான் ரேட் கட்டுக்குன்னு அவங்களே ஒத்துன்ட்ருக்காங்க. ஸோ அவங்களே இப்போ வாயால் என்ன ஒத்துக்கிறாங்கன்னா, ஜூன்லேயும் ஹோல்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜூனில் ஹோல்டு இருக்குன்னா இந்த வருஷத்தில் ரெண்டு ரேட் கட் தான் வரும் அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பட் ஆல்ரெடி ரெண்டு மூணு எக்ஸ்பர்ட்ஸு ஃபைனான்ஷியல் டைம்ஸில் இந்த வருஷம் ரேட் கட்டே வராது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் ரேட் கட்டே வராதுன்னா டெஃபினட்டாக ப்ரெஷர் இன்னும் நம்ம கோல்டு ரொம்ப ஏறாது. ஆனால் என்றைக்கு ரேட் கட் பண்ணுறாங்களோ கோல்டு ஏறும். ஒன்லி டைம் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும். கோல்டு எட்டாயிரம் நிச்சயம். ஏழு வாட்டி அமெரிக்கா கட் பண்ணுறச்ச ரேட்டு. இந்த நியூஸ்லாம் வந்தோடனே நேற்று அமெரிக்கன் கார்ப்பரேட்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஓடி போய் பாண்ட் மார்க்கெட்டில் ஹெவியாக காசு பாரோ பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வரைக்கும் பாயிண்ட் சிக்ஸ் ட்ரில்லியன், அதாவது அறநூறு பில்லியன் டாலர் கடன் வாங்கியிருக்காங்க. நைன்டீன் நைன்ட்டிலேருந்து இதுதான் ஹையஸ்ட்டு. ஏன் இதை பண்ணுறாங்கன்னா, ரேட் கட் வரும் அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இல்லை. நேற்று அடோப் மாதிரி கம்பெனி கூட பை பாரோயிங் பண்ணியிருக்காங்க. இவங்கெல்லாம் எப்படின்னா, கேஷ் ஃப்ளோ மேனேஜ்மெண்ட்டுக்காக பாண்டு போடுறவங்க. இத்தனை நாள் பாண்டு ரொம்ப லோவாக இருந்ததுனால பாண்டு வாங்கிட்டே இருந்தாங்க. ஒரு சைடை கேஷை ஹையர் ரிட்டர்ன்ஸுக்கு வச்சுட்டு லோவர் ரிட்டர்ன்ஸில் பாண்ட், லோவர் இன்ட்ரெஸ்ட்டில் பாண்டுக்கு வாங்குவாங்க. நைன்டீன் நைன்ட்டிலேருந்து first six months of the இயரில், first three months of the இயரில் இதுதான் ஹையஸ்ட்டு. ஜானில் தான் அவங்களோட பிகினிங். ஜான் ஃபெப் மார்ச்சில் அறநூறு பில்லியன்கிறது எக்ஸ்ட்ரீம்லி ஹை. நேற்று ட்ரெஷரி ஈல்ட்ஸ் ஏறி இருக்குது அப்படின்னா பாண்டு மார்க்கெட் கீழே விழுந்திருக்கு. டென் இயர் ட்ரெஷரி ஈல்டு வந்து four point three one nine ஆயிருக்கு. அதே two year yield four point seven one ஆயிருக்கு. ஸோ டெஃபினட்டாக there is heavy pressure even in the bond market. Bond நேற்று கரெக்டாக இருக்குது, யூஎஸ் மார்க்கெட்டும் நேற்று கரெக்டாச்சு. இதுலேருந்து கிளியராக தெரியறது ப்ரெஷர் இருந்ததுன்னு. நம்ம கன்சிடர் பண்ணுற ஜாப்பனீஸ் ஸ்டாக்கு கீழே நீங்கள் ட்ரேடர்கிட்ட கேட்டிங்கன்னா சொல்லுவார், அந்த ஜாப்பனீஸ் ஸ்டாக்கில் வந்து two to three percent correction இருக்குன்னு அப்படின்னு சொன்னாங்க. திரும்பி you can consider some Japanese stock. பாருங்கள், இன்றைக்கி நம்ம ஜாப்பனீஸில் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணதில் இந்தியாவில் என்ன அட்வான்டேஜ்னு பாருங்கள். ஹைப்ரிட் கார்ஸை வந்து நீங்கள் என்கரேஜ் பண்ணணும். ஹைப்ரிட்லேருந்து நேராக எலக்ட் நேராக டீசல்லேருந்து எலக்ட்ரிக் போக முடியாது. நடுவில் கொஞ்சம் நாளைக்கு பெட்ரோல் கம் எலக்ட்ரிக் கார் வந்து மெதுவாக நீங்கள் குறைக்கணும் அப்படி அப்படின்னு ஒரு அப்பீலு. நிதின் கட்கரி சொல்கிறது சரி கிடையாதுங்கிறாங்க. இருபத்தெட்டு பர்சன்ட் சேல்ஸ் ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்க, இந்த ஹைப்ரிட் காருக்கு மட்டும் கொஞ்சம் குறைங்கன்னு கேட்டிருக்காங்க. இல்லை, இது மாதிரி பண்ணக்கூடாது, உங்களை நம்பி நாங்கள்லாம் ஈவியில் இன்வெஸ்ட் பண்ணிட்டோன்னு டாட்டா மாதிரியா கம்பெனியும் சொல்கிறாங்க. ஸோ ஈவியா ஹைப்ரிட்டா அப்படிங்கிற டவுட் இருக்குது. இந்த இருபத்தெட்டு பர்சன்ட் டேக்ஸ் வச்சு கூட last year highest sales increase வந்து டொயோட்டாவில் வந்திருக்கு. டொயோட்டா தான் மாருதிக்கும் டெக்னாலஜி சப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்களும் அதுதான் வச்சுருக்காங்க. டொயோட்டா ஹைப்ரிட் கார் சேல்ஸு நிறைய ஏறி இருக்குது. ஓவராலாக டொயோட்டாவில் இந்தியாவில் மட்டும் forty five percent sales increase ஆகிருக்கு. நம்ம ஆல்ரெடி டொயோட்டா வாங்கிட்டு ஹாப்பியாக உட்காந்துட்டு இருக்கிறோம். அதனால் ஆட்டோ சேல்ஸ் ஃபிகரில் டொயோட்டா தான் biggest gainer. Toyota indirect owner of Maruti. இங்கே நீங்கள் மாருதி இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிறதுக்கு பதிலாக ஜாப்பனீஸ் மார்க்கெட்டில் நீங்கள் ஹாப்பியாக டொயோட்டா வாங்கிட்டு போகலாம். இது தெளிவாக உங்கள்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன். சவுத் இந்தியன் பேங்க்கில் ஒரு நியூஸு, அது காசா வந்து thirty one point eight percent ஏ தேர்ட்டி ஒன் பாயிண்ட் எயிட்லேருந்து thirty two percent of total டெபாசிட்டாக ஏறி இருக்குது. காசா ஏறி இருக்கிறது நல்ல விஷயம். ஏன்னா பேசிக்லி வந்து டெபாசிட் காஸ்ட்டு காசால் கம்மி. அட்வான்ஸும் ஏறி இருக்குது, டெபாசிட்டும் ஏறி இருக்குது. ரைட்ஸ் இஷ்யூ அலாட் ஆகிடுச்சு. நைன்த் அன்றைக்கி உங்களுக்கு க்ரெடிட் ஆகும், டுவெல்த் அன்னைக்கு ட்ரேடிங் ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக இருக்கணும், ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தது ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்மால் அப்படிங்கிற வார்த்தையை எங்கள் பேங்க்லேருந்து நாங்கள் ட்ராப் பண்ணுறோம். ஏன்னா எங்கள் காஸ்ட் ஆஃப் டெபாசிட் ரொம்ப ஹையாக இருக்குது. இந்த காஸ்ட் ஆஃப் டெபாசிட் ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால யாரும் கொண்டு வந்து பயந்து எங்கள்கிட்ட டெபாசிட் போட மாட்டேங்கிறாங்க. அதனால் ஸ்மால் ஃபினான்ஸுங்கிறத ட்ராப் பண்ணணும். இப்போ ஏயு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்குங்கிறத ஏயு பேங்க்காக மாற்றிக்கிறோம் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. இதில் என்னென்னா பத்து ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க் இந்தியாவில் இருக்குது. இவங்களோட ப்ரைமரி கண்டிஷன் என்னென்னா எழுபத்தி பர் எழுபத்தஞ்சி பர்சன்ட் ஆஃப் the loan அவங்க இருபத்தஞ்சி லட்ச ரூபா டிக்கெட் சைஸோடு இருக்கணும். அதனால் மேஜர் மார்க்கெட்ஸில் அவங்களால கம்பீட் பண்ண முடியல. ஏன்னா ஒரு வீடு ஹவுசிங் லோன் சென்னைனாலே இருபத்தஞ்சி லட்ச ரூபாய்க்கு மேலே போயிடுது. அதனால் எங்களால் கம்பீட் பண்ண முடியல. ஸ்மால் is not beautiful அப்படின்னு பிரிக்கிறாங்க. இன்னொன்று, Aditya Birla fashion retail loss making company. இதை நம்ம கன்சிடர் பண்ணது கிடையாது. இதோட கிராஃபையும் நீங்கள் ட்ரெண்டோட கிராஃபையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். இவங்ககிட்ட நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. சில ப்ரீமியம் பிராண்ட்ஸ் இருக்குது, சில சாதாரண பிராண்ட்ஸ் இருக்குது. மதுரா கோட்ஸ் அப்படிங்கிறதுல Louis Philippe, Van Heusen, Allen Solly, Peter England, Reebok, Forever twenty one அப்படிங்கிற பிராண்ட்ஸ் இருக்குது. வேல்யூ ரீட்டெயிலில் வந்து பேண்டலூன், ஸ்டைலப், எத்னிக்கு அண்ட் அக்கே டிஜிட்டல் பிராண்டு ட்ரிம் அப்படிங்கிற பிராண்டை வச்சுருக்காங்க. அதனால் அவங்க ரெண்டுத்தையும் டிமர்ஜர் கன்சிடர் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த டிமர்ஜர் கன்சிடர் பண்ணுறச்ச ஒன் is to one கிடைக்கும் அப்படின்னு, ஒரு ஷேர் இருந்தால் ஒரு ஷேர் கிடைக்கும். இது ஒரு மார்க்கெட் நியூஸ் தான் நான் சொல்கிறேன். இந்த கம்பெனியில் லோன்ஸ் ரொம்ப ஜாஸ்தி. ஆல்ரெடி பெயிண்ட்டில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஜுவல்லரி ஸ்டோரில் நிறைய இன்வெஸ்ட், பெயிண்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஜுவல்லரி ஸ்டோரில் இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதே சமயத்தில் இன்னும் ஐடியாவை ஃபுல்லாக கை கழுவி விடலை. ஐடியா ஃபோன்ஸை ஐடியாவும் இந்த பார்ட் ஆஃப் this group. அதே சமயத்தில் ஏபி கேபிட்டல்லையும் காசு தேவைப்படுது. இது ஸ்ட்ராங் குரூப்பு. அலுமினியமில் ஹெவி ப்ராஃபிட்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க, காப்பரில் ப்ராஃபிட்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதே சமயத்தில் சிமெண்ட்லேயும் நல்லா ப்ராஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் ஒன்று இங்கிருந்துச்சு ப பணத்தை இந்த கம்பெனியில் மாற்றி ப்ராஃபிட்டபுளாக ஆக்கணும். எப்படி? இதில் ரெண்டு ட்ரபுள் ஸ்பாட்ஸ் இருக்குது. ஒன்று, ஆதித்ய பிர்லா கேபிட்டலை டேர்ன் ரவுண்ட் பண்ணணும். நம்ம ரொம்ப சீப்பாக கன்சிடர் பண்ணி வச்சுருக்கோம். அதே சமயத்தில் இந்த சைடில் வந்து இந்த ஏபிஎஃப்ஆர்ஆர்லேயும் சரி பண்ணணும். அதே சமயத்தில் ஜுவல்லரி பிராண்டும் இன்வெஸ்ட் பண்ணணும். அதே சமயத்தில் பெயிண்ட்டையும் கவனிக்கணும்.
அல்ட்ராடெக் ரெண்டு பில்லர் இருக்குது இந்த கம்பெனியில். ஒன்று அல்ட்ராடெக்கு, இன்னொன்று வந்து அந்த ஹிண்டால்கோ. இந்த ரெண்டு பில்லரை நம்பி இதை பண்ணணும். இதை வந்து நான் கன்சிடர் பண்ண மாட்டேன். ஏன்னா லோன்ஸ் நிறைய இருக்குது, ப்ராஃபிட்டபிலிட்டி கிடையாது, ட்ரெண்ட்டு வைர ஊசியாக மாறிடுச்சு. இதை வைர ஊசியாக மாறுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் வைர ஊசியாக மாறுமான்னு நம்மளால் சொல்ல முடியாது. இந்த ரேட்டில் இந்த கம்பெனியை கன்சிடர் பண்ணுறது டஸ் not make sense. அதனால் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். அடுத்தது டாட்டாவை பற்றி நியூஸ் வந்திருக்கு. டாடா டெக்னாலஜிஸ் இன்றைக்கி ஏழு பர்சன்ட் ஏறி வெரி ஹை வேல்யூக்கு போயிடுச்சு. தொடாதீங்க, வைர ஊசி. நம்ம டாடா மோட்டார்ஸ் ஓன் பண்ணுறதுனால சிக்ஸ்டி பர்சன்ட் நம்மகிட்ட ஆல்ரெடி இருக்குது. இப்போ டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்காக பிஎம்டபிள்யூவோட டைஅப் பண்ணியிருக்காங்க ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர். அந்த நியூஸில் தான் இந்த மார்க்கெட் ஏறி இருக்குது. இந்த ஸ்டாக்கை வெல் லெஃப்ட் விட்டுடுங்க. நம்மளுக்கு ஐபிஓவில் கிடச்சா லக்கு, கிடைக்கலன்னா அதை அப்படியே விட்ருங்க. விஸ்தாரா வந்து பெரிய ப்ராப்ளமில் இருக்குது. இது டாட்டா கண்ட்ரோல்டு கம்பெனி. சம்பளம் நிறைய கொடுத்துருந்தாங்க. இப்போ ஏர் இண்டியாவோட மர்ஜர் பண்ணுற சமயத்தில் சம்பளத்தை வந்து நியூ டேர்ம்ஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் நிறைய கேபின் க்ரூக்கு பிடிக்கல. அதனால் பல்காக எல்லோரும் லீவ் போட்டுட்ருக்காங்க. முந்தா நேற்று ஐம்பது ஃப்ளைட், இன்றைக்கி அறுபது ஃப்ளைட், நாளைக்கு எழுபது ஃப்ளைட் கேன்சல் ஆகும்னு மேனேஜ்மெண்ட் சொல்கிறாங்க. இந்த ஒர்க்கர் இஷ்யூவை எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்கன்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஒரு ப்ரீ மர்ஜர் ப்ளூஸு. நேற்று தான் இன்ஃபோசிஸுக்கு காசு six thousand three twenty nine crores வந்தது. இன்றைக்கி முந்நூற்றி நாற்பது கோடி ரூபாய்க்கு ஐடி நோட்டீஸ் விட்ருக்காங்க. ஐடி ராஜ்யம் திரும்பி வந்து விட்டது. அடுத்தது பைஜூஸ் பற்றி ஒரு நியூஸு. பைஜூஸு கடைசியாக சம்பளம் கொடுக்கல, மூணு மாதமாக சம்பளம் வரல. இந்த கம்பெனி எவ்வளோ சீக்கிரமாக நம்ம அலோவிங் it to tie அவ்வளோ சீக்கிரம் நல்லது. ஆனால் அதை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க. பதஞ்சலி ஆட் கேஸில் இன்றைக்கி பாபாஜி சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரணும்னு ஆர்டர் போட்டிருக்காங்க. கர்நாடகா பேங்க்கு அந்த இந்த ப்ரைஸ்லேயே தான் இருக்குது. அவங்க கொடுத்த கியூஐபி ப்ரைஸ்லேயே தான் இருக்குது. ஐசிஐசிஐயோட டைஅப் போட்டிருக்காங்க. ஐசிஐசிஐ லொம்பார்டும் நைன் பர்சன்ட் அந்த ஷேர் வாங்கியிருக்காங்க. ஸோ ரெண்டு கம்பெனிக்கும் சினர்ஜி இருக்குது. இது புக் வேல்யூவோட கம்மியாக இருக்குது. இந்த ஸ்டாக்கை நீங்கள் கன்சிடர் பண்ணால் லாங் டேர்மில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முப்பத்தஞ்சுலேருந்து இரநூத்தி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு வந்த மாதிரி வராது. ஆனால் இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாலேருந்து மேலே போகிறதுக்கு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. அதனால் கன்சிடர் பண்ணுங்கள். இன்னொரு சந்தோஷமான செய்தி, உங்களுக்கு பட்டாஸ் லிஸ்ட்டில் ரெகுலராக கன்சிடர் பண்ண சொன்ன நாட்கோ ஃபார்மா இன்றைக்கி ஆயிரத்தை திரும்பி தாண்டிடுச்சு. ஹை வந்து ஆயிரத்தி பன்னெண்டு, நான் பேசுகிறச்ச ஆயிரத்தி நாலு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகிருக்கு. நைன் சிக்ஸ்டி கீழே போனால் இதை டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்கள். இந்த ரேட்லேயும் கன்சிடர் பண்ணால் ஒன்றும் இஷ்யூ இல்லை. நாட்கோ மட்டும் ஏறலைங்க, டாடா மோட்டார்ஸும் திரும்பி ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. அதனால் இன்னும் ஒரு வருஷத்தில் இந்த கம்பெனி கம்ப்ளீட்டாக டெட் ஃப்ரீ ஆகிடும். அதனால் ஹோல்டு வெயிட் பண்ணுங்கள். நடுவில் கொஞ்சம் டாடா மோட்டார் டிவிஆர் இருந்து இறங்கி இருந்தது, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கன்சிடர் பண்ணிங்க. Enjoy this. கூடிய சீக்கிரம் ரெண்டு கம்பெனியாக கிடைக்கும். இப்போ டாட்டா பேசஞ்சர் வெஹிக்கிள் தனி கம்பெனியாகவும் டாட்டா கமர்ஷியல் வெஹிக்கிள் தனி கம்பெனியாகவும் கிடைக்கும். டபுள் போனஸ் கிடைக்கும். இந்த டிவிஆரை வந்து பத்து டிவிஆர் ஷேருக்கு ஏழு டாட்டா மோட்டார் தான் கிடைக்கும். அந்த ஏழை ரெண்டு கம்பெனியாக பிரித்து கொடுப்பாங்க. சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. இதுதான் இன்றைக்கி வரைக்கும் செய்தி. நம்மளோட யூஸ்வல் பட்டாஸ் லிஸ்ட்டில் எதெல்லாம் சீப்பாக இருக்கோ கன்சிடர் பண்ணுங்கள். Happy investing. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.